இன்று ஒரு அதிசய கனவுப் பயணம். வாருங்கள் நண்பர்களே, கதையுலகத்துக்கு. ஒரு ஜொலிக்கும் நட்சத்திர இரவு. அர்ஜுனும் மியாவும் மரத்தடியில் கதைப்புத்தகம் வாசிக்கிறார்கள். தாரா ஓவியம் வரைகிறாள். சயன் நட்சத்திரங்களை எண்ணிக்கொண்டே தூங்குகிறான். அந்த நேரம் அனைவரின் கனவுகள் புவியாக மிதந்தன. அர்ஜுன் வானூர்தியில் பறக்கிறார். தாரா சூப்பர் கிரலாக பறக்கிறாள். சயன் ஒரு நல்ல டைனோசர் கனவு காண்கிறான். நிலா மின்னியது, பூமி அதிர்ந்தது. வானில் ஒரு விமானம். அதன் பக்கத்தில் பச்சை டைனோசர். எரிமலை கொதிக்கத் தொடங்கியது. வானத்திலிருந்து சூப்பர் கிரல் தாரா வந்தாள். இதெல்லாம் நிஜமா? சயன் ஆச்சரியப்பட்டான். நீல டைனோசர் அரைத்தது போல இருந்தது. தாரா, வாங்க, டைனோசர்களை மாய உலகத்துக்கு புறப்படுவோம். அனைவரும் மஞ்சள் டைனோசரில் ஏறி பயணம் தொடங்கினார்கள். வண்ண பூக்கள், பேசும் முயல்கள், பறவைகள். எரிமலை வெடிக்கத் தொடங்கியது. தாரா பனியால் குளிர்வித்தாள். மியா மாயப்பூவால் அமைதி ஏற்படுத்தினாள். அர்ஜுன் பட்டனை அழுத்தினான். சயன் வரைபடத்தில் வழிகாட்டினான். அனைவரும் சேர்ந்து டைனோசர்களை மீட்டனர். அவர்கள் மீண்டும் பூங்காவில் விழித்தார்கள். மியா, இது கனவா? அர்ஜுன் ஒரு சிறிய இறகை காட்டினார். இது நிஜம்தான். அனைவரும் சிரித்தார்கள். நண்பர்களுடன் காணும் கனவுகள் நிஜத்தை விட சுவாரஸ்யமானவை. நம் கற்பனையும் நண்பர்களும் இணைந்தால் உலகமே மாயமாக மாறும். நாம் மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான கதையில் சந்திப்போம்.
Subscribe, லைக், ஷேர் செய்ய மறந்துவிடாதீர்கள். அதுவரைக்கும் வாசியுங்கள், கனவு காணுங்கள், மகிழுங்கள். உங்கள் அன்பிற்கும் நேரத்திற்கும் நன்றி.